Hi friends, welcome back to our channel. So இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு போகிறோம். Madapuram kaliamman கோயிலுக்கு தான் போனோம். ஸோ இறங்கினோடனே பசி வந்துருச்சு எல்லாருக்கும். அதனால் ஒரு செட்டு பூரி எல்லோரும் சாப்பிட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. சுட சுட போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ கோயிலுக்கு போகிற இடையில இதெல்லாம் தான் அந்த திங்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. லெமன், ஸோ இந்த மாதிரி மாலையெல்லாம் கட்டி வச்சுருந்தாங்க. இன்றைக்கி சாட்டர்டேனால அவ்வளோவா கூட்டம்லாம் இல்லை. ரொம்ப கூட்டம் இல்லாதனால போனோடனே சாமி கும்பிட்டோம். ஸோ இதான் பார்த்திங்கன்னா அந்த மடப்புரம் கோயிலுக்கு போகிற என்ட்ரன்ஸ் இதுதான். ரொம்ப ஃபேமஸான கோயில். ஸோ கோயில் என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருந்தது. ஸோ அதிகம் கூட்டம் இல்லை, நாங்கள் போகிறப்ப கூட்டம் இல்லை. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கூட்டம் வந்துச்சு. ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்தது. நல்லா ப்ரே பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோம் நாங்கள். இங்கே சஞ்சு விளக்கு போடணுன்னு சொன்னனால விளக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் சரி டைம் இருக்கேன்னு சொல்லிட்டு திருப்புவனத்தில் உள்ள மாரியம்மன் கோயிலுக்கு போகலான்னு சொல்லி அங்கேருந்து ஒரு ஷேர் ஆட்டோ புக் பண்ணி அங்கேருந்து மாரியம்மன் கோயிலுக்கு போனோம். அதுவும் சூப்பராக இருந்தது. எங்கேயுமே கூட்டம் இல்லை இன்றைக்கி. அதனால் நீட்டாக ப்ரே பண்ணிவிட்டு ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது தான் வந்து மாரியம்மன் கோயில். இதுதான் அதோட என்ட்ரன்ஸு. ஸோ இங்கேயும் போயிட்டு ஒரு டென் மினிட்ஸ் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ரிட்டர்ன் ஆகிட்டோம். ஸோ கோயிலுக்குள்ளே போகும்போதே ஹர்ஷினி அம்மா வந்து நிறையா அந்த கோயிலை பற்றின நிறையா ஸ்டோரியெல்லாம் சொல்லிகிட்டே வந்தாங்க. நிறையா வேண்டுதல் வச்சுட்டு அந்த மதலை எடுக்கிறது, தீச்சட்டி எடுக்கிறது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. இந்த கோயிலோட ஸ்பெஷாலிட்டி எல்லாமே சொல்லிகிட்டே வந்தாங்க. ஸோ அதெல்லாம் கேட்டுட்டு நாங்களும் சாமி கும்பிட்டுட்டு கிளம்பிட்டோம்.
ரிட்டன் ஆகிட்டு ரொம்ப தேர்ஸ்டியாக இருந்துச்சு. அதனால் ஒரு ஜிகர்தண்டா குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஜிகர்தண்டா, மினி ஜிகர்தண்டா தான் ஆர்டர் பண்ணோம். ரொ பெருசு சாப்பிட முடியாதுன்னு மினி ஜிகர்தண்டா சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி வந்தாச்சு. இந்த ட்ரிப்பே ரொம்ப ப்ளசண்ட்டாக சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் அங்கே எடுத்த ரெண்டு கிளிக்ஸ் தான் இது. Thanks for வாட்சிங்.